வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சியாம், அதிமுகவை யாராலும் அழிக்க முடியாது, இபிஎஸ் பேச்சு. வாங்க வீடியோவை மூலியமாக காணலாம். அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் தான் அதிமுக தரப்பில் பொதுக்கூட்டம் ஒன்று நடைபெறதாம். இந்த கூட்டத்தில் தான் அக்கட்சியின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பங்கேற்றுள்ளாராம். அப்பொழுது அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியதாவது: முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பகல் கனவு காண்கிறார். அதிமுக சிப்பாய்கள் இங்கு குவிந்துள்ளனர். அதிமுக ஆட்சிக்கு வர போராடி கொண்டிருக்கிறார்கள் என்றும், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் எனக்கு பின்னாலும் 100 ஆண்டுகள் அதிமுக தொடரும் என்று சொன்னாராம். இந்த கூட்டத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எதிரிகளை கூட ஓட ஓட விரட்ட வேண்டும் என்றும், அதிமுக அதிக வாக்குகளை பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளாராம். அது மட்டுமன்றி கூட்டணி வைப்பதன் நோக்கமே வாக்குகள் சிதறாமல் அனைத்து வாக்குகளும் கிடைக்க வேண்டும் என்பதுதான். பாஜக அதிமுகவை முழுங்கிவிடும் என ஒருவர் கூறுகிறாராம். இது பொன்விழா கண்ட காட்சி யாராலும் அழிக்க முடியாது என்றும், மு. கருணாநிதி அதிமுகவை அழிக்க எவ்வளவோ முயற்சி செய்தார். ஆனால் ஜெயலலிதா அவர்கள் அதனை தடுத்து சாதித்தார் என்றும் கூறுகிறாராம். அவர் அதிக வாக்குகள் பெற்று ஆட்சி அமைத்தார். ஜெயலலிதா உயிரிழந்த பிறகுதான் மு.க. ஸ்டாலின் எவ்வளவோ முயற்சி செய்தார். ஆனால் மக்களால் அதிமுக சட்டமன்ற உறுப்பினரால் கூட ஆட்சியை தக்க வைத்தோம் என்று கூறுகிறார். அது மட்டுமன்றி மக்களை ஏமாற்றி 500க்கும் மேற்பட்ட பொய் வாக்குறுதிகளை கொடுத்துள்ள திமுக ஆட்சிக்கு பெட்ரோல் விலையை குறைப்பேன் என சொன்னார்களாம். ஆனால் செய்தார்களா? 100 நாள் வேலை திட்டம் 50 நாளாக மாறிவிட்டது. ஆனால் மு.க. ஸ்டாலினும் உதயநிதியும் நம்பி கூட்டுறவு வங்கியை நகையை அடமான வைத்துதான் இழந்ததாக மிச்சம் என்று மக்கள் கூறுகிறார். அது மட்டுமன்றி ஊழல் நிறைந்த திமுக அரசாங்கம் அதிமுக ஆட்சியில்தான் அதிக ஆரம்ப பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, அதிக பள்ளிகளும் துவங்கப்பட்டன. அதிமுக ஆட்சியில்தான் அதிமுக அதிக கல்லூரிகளும் துவங்க வைக்கப்பட்டது. இன்றைக்கு இருந்த பழனிசாமி வேறு, இனிமேல் பார்க்க போகும் பழனிசாமி வேறு. ஏனென்றால் அப்போது முதல் முறை முதலமைச்சராக பதவியேற்ற போதுதான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தேன். ஆனால் என்னால் மக்களுக்கு செய்த முடிந்ததை செய்தேன் என்றும் கூறியுள்ளாராம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில்தான் திமுக ஆட்சிக்கு மூடு விழா நடத்த வேண்டும் என்றும், திமுக என்ற தீயை கட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விமர்சையாக பேசியுள்ளாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.